வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. திருவொற்றியூர் அதிமுக ஆறாவது வடக்கு வட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு K.குப்பன் Ex.MLA தலைமையில் E. வேலாயுதம் Ex.MC ஏற்பாட்டில் நேற்று நடைபெற்றது. வரவிருக்கின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைப்பதற்காக அதிமுகவில் பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் அதிமுகவில் பூத் வாரியாக ஒன்பது பேர் கொண்ட பூத் கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. திருவொற்றியூர் தொகுதிக்கான பூத் கமிட்டி பொறுப்பாளர்களாக சென்னை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் புவன் வடிவேல், வடசென்னை தெற்கு கிழக்கு தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் தனசேகரன், வடசென்னை தெற்கு கிழக்கு தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணைத் தலைவர் நவாஸ் அக்பர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். திருவொற்றியூர் மேற்கு பகுதியான ஆறாவது வடக்கு வட்டத்திற்கான பாக கிளை கழக பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு நிகழ்ச்சி நேற்று கலைஞர் நகர் சுபாஸ்ரீ மினி ஹாலில் திருவொற்றியூர் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் K.குப்பன் தலைமையில் ஆறாவது வடக்கு வட்ட கழக செயலாளரும் முன்னாள் கவுன்சிலர் இ வேலாயுதம் ஏற்பாட்டில் நூற்று முப்பத்து மூன்று முதல் நூற்று நாற்பது வரை எட்டு பூத்களுக்கான நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் T Bhuvan Vadivel, T Dhanasekaran, A Nawaz Akbar கலந்து கொண்டு பூத் வாரியாக தனித்தனி வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கினார். மேலும் இந்த வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற தலைப்பில் துண்டறிக்கைகள் வழங்கி பொதுமக்களிடம் கருத்து கணிப்பு கேட்கும் விதமாக திண்ணை பிரச்சாரம் செய்வது, மாதந்தோறும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை பூத் கமிட்டி கூட்டம் போடவும் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் அதிமுகவின் சாதனைகள் உள்ளிட்ட செய்திகளை வெளியிட்டு வரவிருக்கின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சியமைய முழு மூச்சாக செயல்பட வேண்டுகோள் வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் C Raji, S Ramalingam, T Guna, R Dhanasekaran, K Anilkumar, Rathikrishna, K Vanmathi, M Lalitha முன்னிலையில் M G Ramesh Babu, S Dhanraj, V Karuppusamy, V Ranganathan, C Munusamy, R Chandrasekaran, P Suresh, M Ravi, M Sundaramoorthy, E Arjunan, V Kannan, V Neelakandan, V Raja, V Mani, G Ravindranath, R Johnson, S Dharma, P Thiyagu, M Vinodkumar, P Venkat, K Isakkiyappan, N Madankumar, K Vijayabaskar, P Venkat, E Nagaraj, T Praveenraj, M Karthik, T Raji, T Sivakumar, J Panneerselvam, J Bhaktavatsalam, M Gopi, M Shanmugam உள்ளிட்டவர்களுடன் booth committee செயலாளர் M Karthik, R மோகன், N Karthik, R Muthu, P S G Prathapan, T Suryaprakash, R Dhanasekaran, E V Jayaprakash உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
ஆயிரம் ரூபாய் எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாரு திரு ஸ்டாலின் அவர்கள். கொடுத்தாரா?
ஃபர்ஸ்ட் ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் எல்லாருக்குமே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டிட்டு வந்தாரு. கடைசியில பார்த்தாக்கா என்ன சொன்னாரு? தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டும்தான் கொடுப்பேன்னு சொன்னார். அது என்ன தகுதி வாய்ந்த மகளிர்? தகுதி வாய்ந்த மகளிர் யாருனாக்கா டிஎம்கே சேர்ந்தவங்க மட்டும்தான். மற்ற யாரும் பொதுமக்களும் கிடையாது, மற்ற மற்ற எந்த கட்சியிலும் கிடையாது. ஸோ அது ஒரு பெரிய உருட்டு. அதுக்கப்புறம் நம்ம நம்ம சின்ன ஐயா சொன்னார்ல, நீட் தேர்வு ரத்து, எங்க தலைவர் வந்துட்டாங்க, எங்க தலைவருக்கு மட்டும்தான் அந்த ரகசியம் தெரியும், நீட் தேர்வை ரத்து பண்ற ரகசியம் எங்க தலைவருக்கு மட்டும்தான் தெரியும்னு சொன்னார். நீட் தேர்வு ரத்தம் பண்ண ரத்து பண்ணாங்களா? பண்ணல. அவங்க கடைசியா இப்ப போன தேர்தலில் என்ன சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்துட்டு எங்க கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் வந்து மத்தியில் அமைஞ்சாதான் நாங்க நீட் தேர்வை ரத்து பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு எதுக்கு அவங்க அந்த மாதிரி சொல்லணும்? அது தப்பா சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ இது ஒரு தப்பான ஒரு உருட்டு இது. ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து விஷயங்களை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். நீட் தேர்வு ரத்து, அப்புறம் மாசம் மாசம் மின் கட்டணம் வந்து ரீடிங் எடுப்போம்னு சொன்னாங்க, அது பண்ணாங்களா? இப்போ வந்துட்டு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை தான் அந்த மீட்டர் ரீடிங் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இது மூணாவது. அதுக்கப்புறம் கல்வி கடன் ரத்து பண்ணணும்னு சொன்னாங்க, மாணவர்களோட கல்வி கடன் ரத்து, அதுவும் பண்ணல. ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து முக்கியமான பத்து விஷயம் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். நாங்கள் இது நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம கட்சி கிட்ட இது கொண்டு போகக்கூடாது. நம்ம கட்சி ஆளுங்களுக்கு தெரியும் இந்த விஷயம் என்னன்றத. பொதுமக்கள் இருக்காங்க இருக்காங்க தெரியுங்களா? உங்க பாகத்துல அந்த ஆயிரம் பேர் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட நீங்க கொண்டு போகணும். இது வந்து உங்க கைக்கு வந்துடும், கூடிய சீக்கிரம் வந்துடும். இது இதை எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு நீங்க போகணும். போயிட்டு அண்ணா இந்த மாதிரிண்ணே ஒரு ரேங்க் கார்டு இது நம்ம திமுக காரங்க வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னாங்களே இந்த மாதிரி ஒரு பத்து பாயிண்ட் சொன்னாங்கண்ணே, அது உங்க கையில கொடுக்குறேன், நீங்களே பார்த்துட்டு இது எல்லாமே வந்துட்டு சொல்லியிருக்காங்களா, நீங்களே ஒரு மார்க் போடுங்கண்ணே அப்படின்ட்டு அவங்க கையிலே கொடுத்துருங்க. அவங்களே படிச்சு பார்த்துட்டு எல்லாமே வந்துட்டு ஜீரோ ஜீரோன்னு தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு இந்த பத்து பாயிண்ட் நீங்க எவ்வளவு மார்க் கொடுக்குறீங்கன்னு நீங்களே கேளுங்க. அக்கா எவ்வளவு மார்க்கை நீங்க கொடுப்பீங்க கேட்டுட்டு அவங்க ஜீரோ தான் போடுவாங்க. அதையும் வாங்கிட்டு கீழே வந்துட்டு அவங்களோட பேரு, மொபைல் நம்பர் இது எல்லாமே நீங்க வாங்கிக்கோங்க. இந்த சீட்டை அவங்க கையில கொடுத்துருங்க. இது கிழிக்கிற மாதிரி தான் இருக்கும், கவுண்டர் ஃபாயில் தான் இது. இதை கிழிச்சு நம்ம பகுதி செயலாளர்கிட்ட கொடுத்துருங்க, இல்ல வட்ட செயலாளர்கிட்ட கொடுத்துருங்க, அவர் வந்து எங்க கிட்ட கொடுத்துருவாங்க. இது ரெண்டாவது கட்டம். இதுதான் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் என்கின்ற திண்ணை பிரச்சாரம். இதுதான் பெரிய லெவல்ல நம்மளை பத்தி கொண்டு சேர்க்க போகுது. ஏன்னா